Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஸ்ரீலேகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு மேல் ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொ- தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடப்பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிடப்பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்ப அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தெட்சனையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ஸ்ரீலேகா என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தந்திரமா நாசுக்கா பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அப்பா அளவு தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். நாலாவது பாயிண்ட், மேக்கப் பிரியரா இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்துல நல்லாவே படிப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரி சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா மேல அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேல அதிகமான அக்கறையும் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், அதே சமயம் அப்பா கூட தான் உரிமை சண்டைகள் அடிக்கடி இருக்கும், அப்பாவுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், உங்க வீடு எங்க அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்துல கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டா அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனா உங்களுக்குன்னா வந்து ஒரு முடிவு எடுக்கல ரொம்பவே குழம்புவீங்க. பதினாறாவது பாயிண்ட், புத்திசாலியா இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பத்தி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க. பதிமூணாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. பதினாலாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினேழாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்க செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சா நஷ்டமாயிரும். பதினெட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், பிரசவ காலத்தில் உங்களுக்கு சிசேரியன் டெலிவரி நடக்கும். இருபத்தி இருபதாவது பாயிண்ட், ஆன்மீக சுற்றுலா, புனித கோவில் யாத்திரை பயணம், கோவிலுக்கு மாலை போட்டு போறது, அடிக்கடி புனித ஸ்தலங்கள் போறதெல்லாம் அடிக்கடி செல்வீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், கணவருடன் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்க குடும்பத்து மேல செய்வன இருக்குதுங்க, அது உங்க பேரே சொல்லுதுங்க.
செய்வன அப்படிங்கிறது உண்மைதானா சார், இந்த காலத்துலேயும் அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து எந்த காலத்துலேயும் இருக்குங்க. இது வந்து இந்த காலத்துல தான் வைக்கிறக்கூடியான த தக்க ஒரு பவர்ஃபுல்லான ஆண் இல்லை. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் கண்டிப்பாக அதை வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்வினைகளோ தீயவினைகளோ இருபத்தி ஒரு தலைமுறை வரையும் பாதிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஏழு தலைமுறைக்குள்ளேயாவது பாதிப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த செய்வனை அப்படிங்கிறது உங்கள் தாத்தா காலத்துலேயோ அல்லது உங்கள் தாத்தாவுடைய அப்பாவாகிய முப்பாட்டன் வாழ்கிற காலத்துலேயோ கண்டிப்பாக அந்த செய்வனைங்கிறது இருக்குங்க. சரி சார், இது எப்படி சார் நாங்கள் நம்புறது, செய்வனை உண்மைதான்னு எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்குறீங்களா? இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தாங்க நிரூபித்து காட்ட முடியும். அதாவது நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் வந்து உங்கள் அப்பா அம்மா, உங்களுக்கு, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு யாராவது ஒருத்தங்களுக்கு மாறி மாறி இருக்கும் சிம்டம்ஸு. அதாவது கால் சொந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது இருக்கும். அதேமாதிரி காலில் த தரையில் கொஞ்ச நேரம் உட்காந்து போனாலே கால் மரத்து போகும், திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து நைட்டு சரியாக தூக்கமே இருக்காதுங்க. தூக்க குறைபாடு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இது வரைக்கும் கிடைச்சதை தான் அனுபவிச்சிருக்கேன், ஆசைப்பட்டது கிடைக்கல அப்படின்னு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும். வீட்டுக்குள்ளே ஆந்தை ஓனா வௌவால் உடைய வந்துட்டு போயிருக்குங்க. இதுக்கு உண்டான இதாங்க செய்வனுக்கு என்ன சிம்டம்ஸு, கண்டிப்பாக அதை நீங்கள் நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் உங்களுக்கு அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் செய்வனைக்கு நீக்கணும், அப்படின்னா தாங்க உங்களால் முன்னேற முடியும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகவான் ஸ்ரீ ராகவேந்திரர் தாங்க. இத்துடன் ஸ்ரீலேகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சின்ன அதிகமாக உங்களுக்கு துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.